குடியாத்தத்தில் வட்டாட்சியர் வளாகத்தில் இன்று வேலூர் மாவட்ட ஜாக்டோ ஜியோ சங்கத்தினர் கோரிக்கை அட்டை தமிழ்நாடு அரசே 2021ஆம் ஆண்டு தேர்தல் கால வாக்குறுதிகளை பழைய ஓய்வூதியம் திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெயகாந்தன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு முதல் நிலை பட்டதாரி ஆசிரியர் ஆர். ஜெயக்குமார், தமிழ்நாடு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியருக்க கழக மாவட்ட செயலாளர் திருஞான சம்பந்தம், வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மாவட்ட தலைவர் ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்ட செயலாளர் ஆசிப்புதீன், மாவட்ட செயலாளர் டி.ஆர். ரவி, மாநில முன்னாள் சட்ட செயலாளர் ஜே. காந்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இறுதியில் டி. மலர்விழி நன்றி கூறினார். செய்தியாளர் கே.ஆர்.
அரசாங்கம் என்ன பண்ணுது? ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டாவா? லட்சக்கணக்கான பட்டதாரி ஆசிரியர்கள் இன்று பாதிக்கப்பட்டு நடுத்தருவில் மன குமுறலில் வந்து இன்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது.